எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam இருபத்தி ஒன்று. தேவு மற்றறிவேனோ மதுரகவியார் போலே. இந்த ஆழ்வார் கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். மதுரகவி ஆழ்வார் பனிரெண்டு ஆழ்வார்களில் ஒருவர். இவர் திருக்கோளூர் பெண்பிள்ளை பிறந்த ஊரான திருக்கோளூரிலேயே பிறந்தவர். அனைத்து நூல்களையும் கற்றவர். இறைவன் எழுந்தருளிய தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்பவர். ஒரு நாள் வடநாட்டில் அயோத்தியில் வாழ்ந்து வந்தார். அப்போது இரவு பொழுதில் விழிப்புற்று வெளியே வந்து நின்றார். அவருக்கு தெற்கு பகுதியில் இருந்து பெரிய பேரொளி ஒன்று தெரிந்தது. அதன் சிறப்பு என்ன என்பதை அறிய வேண்டும் என்று நினைத்தார். தெற்கு நோக்கி பயணம் செய்தார். மதுரகவி ஆழ்வார் திருக்குருகூரை அடைந்தார். அங்கு நம்மாழ்வாரை பார்த்தார். திருப்புளி ஆழ்வார் அடியில் அமர்ந்திருந்தார் நம்மாழ்வார். அவரை பார்த்ததும் வணங்கினார். நம்மாழ்வார் இருந்து தவம் புரிவதற்காக திருவனந்தாழ்வான் எனப்படும் ஆதிசேஷன் புளிய மரமாக அவதாரம் செய்தார். அந்த புளிய மரத்தையே வைணவர்கள் திருப்புளி ஆழ்வார் என்று சிறப்பித்து போற்றுகிறார்கள். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரின் புகழிலும் அருளி செயல்களிலும் ஈடுபட்டு அவருக்கு தொண்டு புரிந்து வந்தார். தமக்கு குருவாக உள்ள நம்மாழ்வாரை தவிர வேறு தெய்வமில்லை என்று அவருக்கு தொண்டு செய்து வைகுண்ட பதவியை பெற்றார். மதுரகவி ஆழ்வார் ஆச்சாரிய அபிமானம் உத்தாராகம் என்பதற்கு உதாரணமாய் அன்னை, தந்தை, குரு மற்றும் கடவுள் என்ற அனைத்தையுமே நம்மாழ்வார் மட்டுமே என்று அறிந்து ஆச்சாரிய பக்தி ஒன்றே கொள்கையாக வாழ்ந்து வந்தார். இவர் பதினோரு பாடல்கள் கொண்ட ஒரே பதிகத்தை பாடியிருக்கிறார். வைணவ ஆழ்வார்களில் பகவான் விஷ்ணுவை பாடாமல் நம்மாழ்வாரை மட்டுமே தெய்வமாக நினைத்து பாடினார். அவருடைய பாடல்களில் கண்ணினுன் சிறு தாம்பு என்று தொடங்கும் தனது பதிகத்தில் தேவு மற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவேனே என்ற வரிகளின் வழியாக ஆழ்வாரை ஒழிய, அதாவது நம்மாழ்வாரை ஒழிய வேறொரு தெய்வத்தை அறிய மாட்டேன், அவ்வாழ்வாருடைய அருளி செயல்களின் இனிய இசையையே பாடிக்கொண்டு திரிந்து கடவேன் என்று தனது ஆச்சாரிய அபிமானத்தை விளக்குகிறார். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் மதுரகவி ஆழ்வார் போல் ஆச்சாரிய பக்தி ஒன்றே வாழ்வின் நோக்கமென வாழ்வேனோ என்று கேட்டாள். இதுவரை இறந்த காலத்தில் இருந்தேனோ என்று கூறி வந்த பெண் பிள்ளை இந்த ரகசியத்தில் இருப்பேனோ என்று எதிர்காலத்தில் கூறுவதாய் அமைகிறது. அதை கேட்டதும் ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது.
உனக்கு ஞானம் அதிகமாக உள்ளது, இன்னும் கதைகள் இருக்கிறதா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொன்னாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் பார்ப்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் மதுரகவி ஆழ்வார் போல் ஆச்சாரிய பக்தி செலுத்தி பகவானின் அனுகிரகத்தை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.